இது சுமார் ஆயிரத்து ஐநூறு வருடங்கள் கடந்து கம்பீரமாக காட்சி தரும் ஸ்ரீ தர்மேஸ்வரரின் மூலவ திருமேனி கண்கொள்ளா அழகோடு சதுர்புறங்கள், புஜங்கள் என்று சொல்லப்படும் சதுர்புறங்களாக அமைந்திருக்கிறது. ஆலய நுழைவாசலின் இரும்பு கதவின் இடதுபுறம் பழம்பெரும் கிணறு தூய தீர்த்தமாக அமைந்து அந்த தீர்த்தமே இறைவன் திருமேனியில் அபிஷேகிக்கப்படுகிறது.
இந்த அற்புதமான சிவன் கோயில் கிராமத்துடைய கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை வந்து இந்திய தொல்லியல் துறை பராமரிச்சுக்கிட்டு வராங்க.
அழகான நந்தவனம், அதில் வடகிழக்கு மூலையில் சாதாரணமாக எங்கும் காண முடியாத ருத்ராட்சம் விளையும் விருட்சம் அமைந்துள்ளது.
Channel five Bhakti வழங்கும் திரை யாத்திரை. திரையின் மூலமாக ஆன்மீக ஆலயங்களுக்கு ஒரு யாத்திரை பயணம்.
அற்புதமான இந்த நாளில் நம்ம வந்திருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா மணிமங்கலம்ல இருக்கக்கூடிய dharmeswarar கோயில்.
சிவ சிவனே கலாதரா ஹர சிவனே சைலேஸ்வரா.
இந்த அருள்மிகு dharmeswarar ஆலயம் சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் ஜெயம் கொண்ட சோழ மண்டலம் அப்படின்ற இந்த மாவட்டத்தில் புலியூர் கோட்டத்தினுடைய ஒரு பிரிவான குன்றத்தூர் நாடு, இதை சார்ந்தது தான் இந்த கிராம சிகாமணி சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லி கல்வெட்டுகளில் மணிமங்கலத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான சிவன் கோயில் கிராமத்துடைய கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை வந்து இந்திய தொல்லியல் துறை பராமரிச்சுக்கிட்டு வராங்க. ஆரம்ப கால குறிப்புகளில் மணிமங்கலத்தை சார்ந்த தகவல்கள் நமக்கு வந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேற்கு சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசிக்கும் பல்லவ மன்னன் முதலாம் நரசிம்மவர்மனுக்கும் இடையே ஒரு போர் வந்து நடந்திருக்கு. அதை பற்றி வந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த உண்மை கூரம் அப்படின்ற இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட செப்பு தகடுகளில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
கல்கி அவர் எழுதிய சிவகாமி சபதத்துல மணிமங்கலத்துல நடந்த போரை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. இதுல வந்து என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த போர்ல மகேந்திரவர்ம பல்லவன் காயம் அடைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் அதனால என்ன ஆகுதுன்னா, மகேந்திரவர்ம பல்லவருடைய மகன் நரசிம்மவர்மரும் அவங்களுடைய நம்பிக்கைக்குரிய கடற்படை அதிகாரி பரஞ்சோதியும் இவங்க ஒன்னா இணைஞ்சு புலிகேசி மன்னனுடைய படையே வீழ்த்தி வெற்றி அடைஞ்சிடறாங்க அப்படின்னு கல்கி வந்து குறிப்பிட்டிருக்காரு.
இந்த கிராமமானது பல்லவ மன்னர்களால் கிபி ஏழாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டு ரத்ன கிரஹாரா என்று சம்ஸ்கிருத மொழியிலே வழங்கப்பட்டு வந்தது. அதற்கு தமிழில் manimangalam என்றே பொருளாகிறது. காஞ்சி மாநகரத்தின் நிர்வாக ஆளுமைக்குட்பட்ட பகுதிகள் தொண்டை மண்டலம் என்று அமைக்கப்பட்டு இம்மணிமங்கலமும் இதில் அமைகிறது. அப்படி சிறப்பு பெற்ற இந்த ஆலயம் புராதனம் பழமையை பாதுகாக்கும் பொருட்டு இந்திய தொல்லியல் துறையின் கீழும் தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறையும் இணைந்து நிர்வகித்து வருகின்றனர். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன் பாலாலயம் செய்யப்பட்டு ஆலயம் புதுப்பொலிவோடு விளங்க ஏராளமான திருப்பணிகள் மேற்கொண்டு பூர்த்தி செய்த இந்த நாளில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி ஓராம் நாளான இன்று அருள்மிகு ஸ்ரீ வேதாம்பிகா உடனுரை ஸ்ரீ dharmeswarar சுவாமிக்கு புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன ரஜித பந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறுகிறது. மூலவராக அருள் தரும் ஸ்ரீ dharmeswarar, அன்னை அருள்மிகு ஸ்ரீ வேதாம்பிகா தேவி பரிவார தெய்வங்களுடன் எழுந்தருளி காட்சி தருகின்றார். விசாலமான ஆலய வளாகம், பிரம்மாண்டமான மரங்களின் ராஜா என போற்றப்படும் அரச மரம் நடு நாயகமாக அமைந்திருந்து பேரழகாக காட்சியளிக்கின்றது. அருகில் சிவபுஷ்கரணி அமைந்துள்ளது. ஆலய நுழைவாசலின் இரும்பு கதவின் இடதுபுறம் பழம்பெரும் கிணறு தூய தீர்த்தமாக அமைந்து அந்த தீர்த்தமே இறைவன் திருமேனியில் அபிஷேகிக்கப்படுகிறது. அழகான நந்தவனம், அதில் வடகிழக்கு மூலையில் சாதாரணமாக எங்கும் காண முடியாத ருத்ராட்சம் விளையும் விருட்சம் அமைந்துள்ளது. இது மிக அபூர்வமானது. குளிர்மலை பிரதேசங்களில் மட்டுமே விளையும் இந்த ருத்ராட்ச விருட்சம் இங்கு அமைந்திருப்பது வியப்புக்குரியது. ஆலய நிலைக்கதவை திறக்கும் முன் விநாயக பெருமானும் சுப்பிரமணியரும் காட்சி தருகின்றார்கள். அடுத்து சில படிகள் ஏறி மண்டபம் காண்கின்றோம். இதில் பல்லவ சோழர் கால கல் தூண்கள் நம்மை வரவேற்கிறது.
அழகான பல்லவ சோழர்கால கல்தூண்கள் இதில் கலைவண்ணத்தோடு மிளிர்கிறது. பல்லவ சோழர்கால கல்வெட்டுகள் காணப்படுகிறது. அர்த்த மண்டபத்தில் நந்தி பகவான் காட்சியளிக்கின்றார். மேற்புறமாக கிழக்கு நோக்கியவாறு கல்லாலான ஜன்னல் அமைந்துள்ளது. பல்லவர்களின் சிற்பக்கலைக்கு இது எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. ஆலய கருவறைக்கு முன்பாக விநாயக பெருமானும் தேவியர் சமேதராக சுப்பிரமணிய சுவாமியும் அருள்பாலிக்கின்றார்கள். இது சுமார் ஆயிரத்து ஐநூறு வருடங்கள் கடந்து கம்பீரமாக காட்சி தரும் ஸ்ரீ தர்மேஸ்வரரின் மூலவ திருமேனி கண்கொள்ளா அழகோடு சதுர்புறங்கள், புஜங்கள் என்று சொல்லப்படும் சதுர்புறங்களாக அமைந்திருக்கிறது. அதாவது சதுர் வேதங்கள் சாட்சியாக நான்கு மூலை உள்ள சதுர வடிவிலே ஆவுடையார் அமைந்துள்ளது. வெகு சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தின் விமான கோபுரம் கஜ பிருஷ்ட கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. அப்படியானால் கஜம் என்றால் யானை என்று பொருள், பிருஷ்டம் என்றால் யானையின் பின்புறம் என்று பொருள். ஆக ஒரு யானையின் பின்புறத்தை காணும் பொழுது என்ன தோற்றம் ஏற்படுமோ அந்த தோற்றத்திலே இருக்கிறது விமான, அதாவது அமைப்பு, கோபுர விமானம். அதனால்தான் இதை கஜ பிருஷ்ட விமானம் என்று அழைக்கின்றார்கள். நமது அருகில், அதாவது மணிமங்கலத்தின் அருகில் சோமங்கலம் சிறப்பு பெற்ற ஊராக அமைந்திருக்கிறது. அந்த சோமங்கலத்தின் நடுநாயகமாக திகழும் ஆலயம் சோமநாதீஸ்வரர் ஆலயம். அந்த சோமநாதீஸ்வரர் ஆலயத்தின் விமான கோபுரமும் இவ்வாறே அமைந்துள்ளது. இதே கஜபிருஷ்ட விமானம் அங்கு பிரம்மாண்டமாக அமைந்திருந்து காட்சியளிக்கிறது.
Manimangalam த்தில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான சிவன் கோயில் dharmeswarar கோயில் வந்து ரொம்பவே ஒரு அழகான விசாலமான கோயில் அப்படின்னும் சொல்லலாம்.
இதுல வந்து ஏகப்பட்ட ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயங்களும் ஆச்சரியமான விஷயங்களுமே இங்க இருக்கு. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அந்த ருத்ராட்ச விருட்சம். ஏன் அது ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குளிர் பிரதேசங்கள்ல தான் இது வந்து அதிகப்படியா நம்ம வந்து பார்க்க முடியும். இங்க இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைக்கு இது வந்து வளராது அவ்வளவா. இங்க கண்டுபிடிக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னும் சொல்றாங்க. இந்த ஆலயத்தை பத்தி அற்புதமான நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை பத்தி இன்னும் பல தகவல்களை வந்து நம்ம அடுத்தடுத்த நிகழ்ச்சியில கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம்.
இந்த இடத்துல உலக புகழ்பெற்ற இந்த dharmeswarar கோவில் இருக்கு. உலக புகழ்பெற்றன்னு சொன்னாலும் இன்னைக்கு இந்த கோவில் பல பேருக்கு தெரியாம இருக்கு. இந்த கோவிலுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோவிலில் பல சிறப்புகள் இருக்கு. அதுல முக்கியமானது இந்த நந்தி சிலை. இந்த manimangalamன்ற ஒரு சின்ன கிராமத்தை சுத்தி பல கோவில்கள் இருந்தாலும் இந்த சுந்தர பாண்டியன், அதாவது பாண்டியருடைய கல்வெட்டு தெளிவாக கிடைக்கிறது இந்த கோவில்ல தான்.
மூஷிக வாகனத்துக்கு பதிலா இங்க இருக்கக்கூடிய எல்லா கோயில்லையுமே வந்து யானையை வந்து வாகனமா வச்சிருக்காங்களா. இது ரொம்பவே வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல உள்ள பார்த்தீங்கன்னா சுந்தர பாண்டியனுடைய கல்வெட்டு இருக்கு.
இந்த கோயிலை கட்டிய சோழர்கள் வந்து இந்த கோயிலை வந்து கஜபிரஸ்த விமானத்தோட வந்து கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய வேதாம்பிகை அம்பாள் வந்து ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த ஒரு அம்பாள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க.